மாமா என் குலதெய்வம் நீயே மாமா. என் குலதெய்வம் நீயே மாமா. உன்னை கோரினேன் எப்பொழுதும்.
குலதெய்வம் நீயே மாமா, உன்னை கோரிய எப்போதும் நீதான்.
இந்த உலகெல்லாம் நானே ஆள ஒரு உணவு நீ சொல்லும் மாமா. அலங்கோலமானவர் அவர் அடியோடு மாள வேண்டும். நலமான தந்திரம் ஒன்று நீ நகுருவாய் சகுனி மாமா.
போயினே இருக்கிறேன். என்னடா தூங்க வந்தேன்? என்னதான் அப்படி இருக்கா? யாரு? ஆ.
மாமா, எப்படி என்றால் பஞ்ச பணாதி மக்களை 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம் காடியே கதியாக ஓட்டினோம் அல்லவா?
எப்படியா? ஆமா ஆமாம்.
12 ஆண்டு வனவாசம் கழித்து வந்தால் நாட்டிலே பேர்பாதி தருகிறோம் என்று தெரிவித்திருக்கிறோம்.
பேர்பாதி ஆமா திட்டம்.
ஆமா ஆமா மகாராஜா, ஆமா பாண்டவர்கள்
நாட்டிலே பேர்பாதி தருகிறோம் என்று தெரிவித்திருக்கிறோம். ஆனால் 12 ஆண்டு வனவாசம் முடியவில்லை.
ஆகையால் முடியவில்லை.
முடியா முன்னமே இன்னவர்தான் பாண்டவர் என்று நமக்கு தெரிந்தால், அஸ்தினாபுரம் வந்தால் இன்னவர்தான் பாண்டவர் என்று தெரிந்தால் மீண்டும் 12 ஆண்டு வனவாசம்,
வந்தால்
கட்டளை
ஓராண்டு அஜாதவாசம், 13க்கு 13 அனுப்பும்படி ஆகியவனை கட்டளை.
13க்கு 13. ஆமா
அப்படி இருக்கும் பொழுது பாண்டவர்கள் ஐவரிலே ஒருவரை ஆகினும் இந்த அஸ்தினாபுரம் வரவழைக்க வேண்டும்.
இருக்கும்போது வர வைக்க வேண்டும்.
அதற்கு தகுந்தது ஒரு ஆலோசனை மாமா.
சரி பரவாயில்ல துரியோதனா, உன் தம்பிமார்கள் உடன் பிறந்தவர் எத்தனை பேர்?
ஆமா, 98 பேர்கள்.
98 பேர்கள்.
ஆமாம்.
ஆனால் உனக்கு யாராவது தங்கை மாதிரி இருக்காங்களா? தங்கை யாரு?
ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை,
யாரு?
உங்களுக்கு தங்கை.
துர்ச்சடை.
ஓ, இருக்காங்க இருக்காங்க.
துர்ச்சடை.
ஆமா இருக்கிறாங்களா?
ஆனா
ஆமா,
அப்படி
மாமாவுக்கு வயசாகி போச்சு,
ஞாபகம்
ஏன்னா உங்களுடைய இருக்க இதுவோ எனக்கு தெரியலன்னு கேட்கலாம்.
ஞாபக சக்தி இல்லை.
வயதாகி விட்டு புத்தி மாறி விட்டது.
ஓஹோ,
ஆனால் ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை, யாருக்கு திருமணம் செய்து வைத்திருக்க?
ஆமாம், உண்மைதான் மாமா. சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சைந்தவனுக்கு கொடுத்து, ஆமா, சைந்தவனுக்கு கொடுத்து தங்கை மீது உள்ள பாசத்தினால் வீட்டோடு மருமகனாக வைத்திருக்கிறேன்.
சைந்தவனுக்கு திருமணம் செய்து வைத்திருக்க. வருவானே.
அவள தங்கச்சி இவரே வச்சுக்கிறாராம்.
வீட்டோட மாப்பிள்ளையா வைத்திருக்கிறேன்டா.
வீட்டோட மாப்பிள்ளையா?
சொல்றான் வருவானே. அப்ப இருந்தாலும் அதாவது உன் தங்கைக்கு ஏதாகில ஒரு புத்திரதான் ஏற்பட்டிருக்கான்.
ஆமா,
பிள்ளை செல்வம்.
பிள்ளை செல்வம் எப்படி என்றால் சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சைந்தவனுக்கும் என்னுடைய தங்கை துர்ச்சடைக்கும் இருவரும் சுகபாவத்தினால் கலந்தாரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் பிள்ளை பிறந்திருக்கிறார்.
கலந்தாரி.
ஆமாம்.
சரி, அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகிவிட்டிருக்கான்.
ஏன்னா உன் தங்கச்சிக்கா, உன் தங்கச்சி புருஷனுக்கு வந்து ஒரு தங்கச்சி கலந்தாரி எந்த பையனுக்கு கொடுத்துருக்குன்னு கேட்கிறாரு.
எப்படி என்றால் சின்னஞ்சிறிய வயதிலே கலந்தாரிக்கும், அதாவது அர்ஜுனனுடைய மகன் அர்ஜுனனுக்கும் அல்லிக்கும் மகனாக பிறந்திருக்கிறான்.
தென்மதுராபுரி ஆண்டவருடைய அல்லிக்கும் பிறந்த
அதாவது அர்ஜுனனுக்கும் தென்மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய அல்லிக்கும் மகனாக பிறந்த ஒரே ஒரு மகன் புலியேந்திரன்.
ஆண்டவருக்குரிய
அன்னவனுக்கு பாணி கிரகம் செய்து வைத்தோம்.
அப்படியா?
காந்திர திருமணம், காந்திர திருமணம்.
சின்னஞ்சிறிய வயதிலே
ஓ, காந்தர்வ திருமணம் செய்து வச்சிருக்க.
இந்த காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிறான், அந்த காலத்துல கனியாய மாத்திக்கிட்டு அதான் காந்தர்வ திருமணம்.
ஆஹா, மருமகனே, நீ சொல்லிய வண்ணமும் பாண்டவர் யாராவது ஒருவர் அஸ்தாபுரம் வர வைக்க வேண்டும் என்றால் என்ன திருமணம் செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
அஸ்தாபுரத்தில் ஒரு கோட்டை ஒன்று செய்ய வேண்டும்.
அஸ்தாபுரத்திலே கோட்டை ஒன்று கட்ட வேண்டும்.
ஆமா,
ஏன்னா அந்த தானே செய்தீங்கல்ல, பாண்டவர் வரவேற்றுக்கு 5 கால் மண்டபம் செய்தீங்க.
ஓஹோ,
அத போலவே
உண்மைதான்.
அந்த மண்டபம் தேவையில்லை, நீங்க கோட்டை கட்டணும்.
கோட்டை கோட்டை கட்ட வேண்டும்.
மிகப்பெரியதோர் கோட்டை.
ஆமாடா.
கோட்டை கோட்டை கட்டணும்.
அந்த கோட்டையை எப்படி கட்டுவது?
அப்படி
ஏங்க உங்களுக்கு பணமா இல்ல?
நான் யாகத்துல வர பணமாடா?
மருமகனே, நான் இருக்கேன்.
எவ்வளவு வேணும்?
பத்து அவசாதி வச்சா கட்டி போடுறான்.
சம்பா
எப்பயா டேய், எவ்வளவு எங்க மருமகன் துட்டு இல்லாதடா, எவ்வளவு பணம், எவ்வளவுடா உனக்கு இருடா
எங்க கிட்ட இல்லாத பணமா? எவ்வளவு வேணும்?
ஆமா, எங்க மகாராஜா கிட்ட பாத்து வித்து குத்துட்டு கத்து கத்தே இருக்குதுங்க.
மருமகனே. டேய்,
போறா போறா, பாத்ரூம் துட்டியாண்டா.
அப்படி கோட்டை சுத்தி பதுமைகளை வைக்க வேண்டும். பதுமைகள்
விசித்திரமான பதவிகள்
ஓஹோ,
சித்திர விசித்திரமான பதுமை இருக்க வேண்டும்.
பேசும் பதுமை, பாடும் பதுமை, விசித்திர பதுமைகளை வைக்க வேண்டும்.
ஆடா பதுமை. அப்படியே கோட்டை உச்சிலே ஒரு ஆராய்ச்சி மணி ஒன்று கட்ட வேண்டும்.
உச்சியிலே அடாடாடா மாமா, அந்த ஆராய்ச்சி மணி எதற்கு?
அதாவது ஒரு அழகாக இருக்கிறதுக்கு தான்.
ஓஹோ,
அழகா இருக்க வேண்டும். அப்படி அந்த கோட்டை சுத்தி மல்லர்களை காவலாக இருக்க வைக்க வேண்டும்.
ஆயிரக்கணக்கான மல்லர்களை காவலாக வைக்க வேண்டும்.
ஆமா, அப்படி வைத்து
ஆமா, அந்த கோட்டையை சுற்றி மலர்களை வைத்து விட்டு அந்த கோட்டையை யார் மாமா வைக்கிறது?
யாரு கோட்டையில, அதாவது கலாந்திரி இருக்க, கலாந்திரி, அந்த கலாந்திரியை அந்த கோட்டை சிரசால் அடிக்க வேண்டும்.
ஐயோ மாமா, மாமா,
மருமகனே,
கரெக்ட்.
மாமா
மருமகனே,
மாமா,
மருமகனே,
என்ன வசனம் சொன்னே மாமா?
அந்த கோட்டையை கட்டிட்டு அந்த கோட்டை காவலுக்கு மன்னங்களெல்லாம் வைக்கிறேன்னாங்க. அதே மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி ஒரு தங்கச்சியை வந்து சிரத்தில் அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்றான். அதுக்கு அவன் அழுகுறான். அவன் சொல்றான் இப்பதான் கதை சொல்றான். கதை நல்லா இருக்குது வாய்க்குது. கொஞ்சம் புரியுதுன்னு சொன்னாலே இந்த மைண்ட் தான் அது அவர் சொல்லுதான்.
என் மாமா,
கதை ரெண்டு பேரும் நல்லா எடுத்து சொல்றானுங்க.
மாமா, எப்படி என்றால் வீட்டில் பிறந்த பெண் பிள்ளைகள் நம்மை பார்த்து சாபித்தால் நம்முடைய குடும்பம் நல்லா இருக்குமா?
மருமகனே, எப்படி விஷயம்? மருமகனே,
என்னுடைய தங்கையோ ஒரே ஒரு தங்கை, தங்கை மகளை ஒரே ஒரு தங்கை, தங்கைக்கு பிறந்தது ஒரே ஒரு மங்கை.
பாய் மண்டா கரெக்ட். ஒரே தங்கை வயிற்றுல பிறந்தது ஒரே மங்கை, ஒரு மங்கை.
அந்த சின்னஞ்சிறிய குழந்தையை கோட்டை கட்டி சிறையிலே வைத்தால்
கோட்டை கட்டி
வைத்தால்
என்னுடைய தங்கையின் மனம் எப்படி பேதலிக்கும்?
ஆடா போயா தெரியாத மண்டை.
மருமகனே, இதுக்கெல்லாம் அவரு அவங்க பேசுறது இருக்காது. பாண்டவரை யாராகிலும் ஒருவரை அஸ்தாபரம் வரவிட்டால் 13க்கு 13 26 வரும் கவடாரி விட்டு விடலாம்.
ஓஹோ,
மகாராஜா, அக்கா தங்கச்சிக்கு எவ்வளவு சாப்பிடுறாங்களோ கோபிக்கிறாங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்கியா?
போயிடுமா? எதுவுமே இல்லை, ரெண்டே கிளிப்பு சாங் சாங் கூட இல்லை.
அப்படின்றா?
ரெண்டு அக்கா தங்கச்சி வச்சுக்கணே.
வீடியோ ஒண்ணுமே இருக்காது வீடியோல.
திட்டுமுட்டு மாறிக்காய் சத்தம் போடணும், திட்டுமுட்டு மாறிக்காய் சத்தம் போடணும்.
ஓஹோ, சத்த போடணும்.
ஏன் நம்ம கட்டடிக்கு வரக்கூடாது.
எதுவுமே இல்லை. இந்த பக்கம் ஒன்று அவ்வளோ முடிஞ்சு போச்சு செத்துறோம்.
ஓஹோ, டேய்,
எவ்வளவு அக்கா தங்கச்சிக்காடா பாவி, நீ நல்லா இருக்க போறியா, நீ நாசு முட்டை போட போறியா, நீ ஆஞ்சு போறியா, எவ்வளவு திட்டுறாங்களோ நம்ம குடும்பம் நல்லா இருக்கியா?
சரி, மாமா தெரிவித்த பிரகாரம் கோட்டையை கட்டி கோட்டைக்கு அருகாமையில் விசித்திர விசித்திரமான அதாவது பதுமங்களை செய்து ஆயிரக்கணக்கான மல்லர்களை வீரர்களை காவலாக வைக்க வேண்டும்.
வட்டி பதவிகள்
கோட்டைக்கு நடுவில் கலந்தாரியின் அதாவது கலந்தாரியை சிறை வைக்க வேண்டும்.
சிறை வைக்கணும்.
மருமகனே, நிறுத்து. இது மட்டும் கிடையாது.
வேற என்ன?
அப்படி அந்த கலந்தாரியை சிறைச்சாலை போட்டு சரி,
கலந்தாரியை சிறைச்சாலையில் வைத்தவுடன்
ஆண்டவர் கணவர் யாரு?
புலேந்திரன்.
புலியாதான் கண்டிப்பாக வருவான்.
ஓஹோ,
இதை மீட்டு செல்வதற்கு என்னவரை மீட்டு செல்வதற்கு கண்டிப்பாக
சொந்த கணவர் சேரக்கூடாது,
ஓஹோ,
ஆண்டவர் இருவருமே ஒன்றாக சேரக்கூடாது.
சேரக்கூடாது.
ஒன்றாக சேரக்கூடாது.
அப்படி சேர்ந்தால் அப்பயே நம்ம குலமே வந்து உண்டா
நம்ம குலம் ஆகிவிடும். தாலி கட்டிய புருஷன் வந்து மனிதத்துக்கு சேரக்கூடாது.
சேரக்கூடாது. அவன் சேராத வரைக்கும் அவனுக்கு காவல் கடுமையான போட்டு வை.
ஓஹோ, அதாவது
கடுமையான காவலா இருக்கணும்.
மகாராஜா, அவனை நீ அதாவது கொண்டு சாதாரண பண்ண காவலி வச்சானாக்கா மருமகளை காப்பாற்றி யார் வருவான்?
காவலில் அதாவது அர்ஜுனன் வருவான்.
அர்ஜுனன் வருவான்.
அர்ஜுனன் வருவான்.
இவன் தான் அர்ஜுனன் என்று அறிந்தால் மறுபடியும் 12 ஆண்டு வனவாசம்
மீண்டும் 12 ஆண்டு வனவாசம் போறான்டா சந்தோஷம்.
குதிரை குதிரை போட, குதிரை போட, யார் ரோல் பண்ணுறா?
ராஜா ராஜா ஓட்டிடலாம்.
10 மணி ரோல் பண்ணுகிறப்பா, குதிரை போடு.
மாமா, உன்னுடைய வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது.
மருமகனே,
மாமா, அக்கா தங்கச்சி வாழ்ந்த அண்ணா இல்ல நாசமா போன அண்ணா,
மருமகனே,
நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்.
நம்ம என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் மகன் நல்ல முறையில் நாட்டை ஆள வேண்டும்.
ஆமா, போல போல
நல்லா இருக்கணும்.
போய் உக்காரு, போ போ போ.
மாமா, அப்பாடிய மாமா உந்தன் சொன்னாடிய நான் அப்பாடிய மாமா உந்தன் சொன்னாடிய நான்.
மருமகனே,
மாமா, அப்பாடிய மாமா உந்தன் சொன்னாடிய, அப்பாடிய மாமா உந்தன் சொன்னாடிய நான் நடப்பேன்.
மருமகனே,
மாமா,
மருமகனே,
உன்னுடைய வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது.
தெரியாது.
உன்னுடைய யோசனை எப்பேற்பட்டது தெரியுமா மாமா?
மருமகனே,
இதுவே யோசனை யாகுமே யாகுனி மாமா, இதுவே யோசனை யாகுமே. மாமா, எப்படி என்றால் உன்னுடைய வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது.
எப்படியே மரியாதை தெரியாது.
பெருத்ததோர் கோட்டையை கட்டி அதில் கலந்தாரியை காவல் வைக்கிறேன்.
கட்டி
அது மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான மல்லர்களை காவல் வைக்கிறேன். மாமா, வேற
அது மட்டும் இல்ல மகாராஜா, எப்படி என்றால்
மறுபடியும் மருமகனே, பாண்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள்?
வீரத்திலே சிறந்தவர்கள்.
தாய் சொன்ன சொல்லை மாறப்பட்டவர்கள் பாண்டவர்கள்.
ஆமாம்.
அப்படி அந்த கலந்திரியாதி சிறைச்சாலை போட்டு விட்டது சரி.
மகாராஜா, அதாவது இந்த கோட்டை சுத்தில கலந்தாரி சிறை வைத்தாலும் கோட்டை சாகாத வண்ணம் அண்ணனை காவலா வைக்கணும்.
வைத்தாலும்
கர்ண மகாராஜா
ஆமாடா,
எப்படி
அண்ணனை காவலா வைக்கணும்.
வங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய தான வீர சூர கர்ணன் அன்னவரை
காவலாக வைக்கணும்.
காவலா வைக்கணும்.
காவலாக வைத்தால் எப்படி
எப்படி என்றால் மருமகளை காப்பாற்றி யார் வருவான்?
அர்ஜுனன் வருவான்.
அர்ஜுனன்
மருமகளை காப்பாற்ற அர்ஜுன் வருவான்.
ஆமா,
உடைய அண்ணனுக்கும் அர்ஜுனுக்கு இல்லவா?
ஆமாம்.
இந்த பகை எங்க புத்திட்டாரு இல்லவா?
ஓஹோ, என்னுடைய அண்ணன் கர்ணமகாராஜன் அந்த அர்ஜுனனை கொன்று விடுவார்.
இந்த பகை
பலே பலே.
இவன் தான் அர்ஜுனன் என்று அவர் போர் புரிந்து அந்த அர்ஜுனனை இங்கிதான் மடிந்துடுவார்.
பாண்டவர்களே நடு பிறந்த அர்ஜுனன் ஒருவன் மாண்டால் 5 தலைக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய பாண்டவர்கள் நால்வரும் தானாகவே மடிந்து
நாலு வருடம் மடிந்துடுவார்கள்.
தனக்கு தானாக மாண்டு விடுவார்கள்.
விடுவார்கள். மாமா, நல்லதோர் யோசனை.
மருமகனே,
நீங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
சென்று வரட்டுமா?
மதவன், இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டாம்?
என் உடன் பிறவ அண்ணன் எப்படி என்றால் அண்ணாவை பிறகு அழைத்துக் கொள்வோம்.
கலந்தாய் தங்கை மகன் பெரிய மாமா அழைத்தார் என்று ஐயா எல்லாம் புரிஞ்சு போச்சு.
கோட்டை கட்டி விட்டாயா?
பாருங்க, ஆச்சாரிகள் வந்தாங்க மட்டும் பணமா இல்ல.
பலே பலே. பணமா இல்ல, கோட்டை கட்டி விட்டாய்.
அடா போயா.
பதுமைகள்
விசித்திரமான பதிவு வச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணி வந்திருக்கிறேன்.
எந்த ஒரு குறையும் கிடையாது.
மன்னர்களை விட்டு வந்திருக்கிற கோட்டை சுற்றிலும்.
அப்படி இருக்க என்னுடைய தங்கை மகள் கலந்தாரி இருக்கிறாள் அல்லவா?
பெரிய மாமா
பெரிய மாமா துரியோதன சக்கரவர்த்தி அழைத்தேன் என்று அதிக சீக்கிரமா எடுத்துட்டு வா.
அப்படி ஆகட்டுங்க.